மேலும் Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பொதுமக்கள் நூற்று இருபத்தைந்து பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். Chennai கொளத்தூரில் Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் அமைச்சருடன் அமைச்சர் பெருமக்களும் பங்கேற்றிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். மேலும் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். Chennai கொளத்தூரில் பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் கட்டப்பட்ட இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அதனை பார்வையிட்டு வருகிறார். Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை கொளத்தூரில் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். மேலும் அங்கு பார்வையிட்டு அங்கிருக்கக்கூடிய இயந்திரங்களின் பயன்பாடுகள் என்ன என்றும் அதிகாரிகளிடம் கேட்டறிகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். மேலும் அங்கு பார்வையிட்டு வருகிறார்.
Chennai கொளத்தூரில் பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Chennai பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார்.